Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கருவேப்பிலை சாதம் பொடி ரெடி பண்ணி நம்ம செய்ய போகிறோம். இப்போ கருவேப்பிலையை இந்த மாதிரி பறித்து வச்சுக்கோங்க. பறித்து கழுவி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக உருவி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன எடுத்துக்கோம் அப்படின்னா கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு எடுத்துருக்கோம். இப்போ பேனில் எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்தாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தீஞ்சிடக்கூடாது. கரு சிம்மில் வச்சே நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் மாறினா போதும். கடலைப்பருப்பு கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இருக்கிற சேர்த்த எல்லா பொருளை விட உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு அரை கப் உளுந்தம்பருப்பு சேர்க்க போகிறேன். அரை கப் உளுந்தம்பருப்பு சேர்த்துங்க. எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் வரும் இது. அரை கப் உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஒரு அஞ்சு வத்தல் எடுத்துக்கலாம். காஞ்ச வத்தல் இருந்துச்சுன்னா அஞ்சு வத்தல் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு பொடி சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் காரம் இருக்கும். இருந்தாலும் வத்தல் பொடி போட்டோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். அதனால் வத்தல் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம உருவி வச்சுருக்கிற கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கலர் மாறணும், நல்லா காஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் கீழே இருக்கிற பருப்பு எல்லாம் தீஞ்சிடக்கூடாது. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். மிளகு பொடி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சே சேர்த்தோம்னா நம்ம சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் பொடி வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் வரும். ப்யூர் க்ரீன் கலரில் வராது. நம்ம மிளகு பொடியும் வெந்தயமும் சேர்க்குறதுனால கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக தான் செய்யும். நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம வெறும் கருவேப்பிலை மட்டும் வறுத்து எடுத்தோம்னா நமக்கு ப்யூர் க்ரீனாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம மிளகு சேர்க்குறோம், கடுகு சேர்க்குறோம், வெந்தயம் சேர்க்குறதுனால நமக்கு பச்சை பசேன்னு நமக்கு கருவேப்பிலை பொடி கிடைக்காது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கருவேப்பிலை வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கருவேப்பிலை எடுத்து பாருங்கள். எடுத்து பார்க்கப்ப இந்த மாதிரி நொறுங்கிடுச்சு அப்படின்னாங்க நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சர சரன்னு சவுண்டு கேட்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெயிட் பண்ணுங்கள், சூடு ஆறுற வரைக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைக்கினாலும் அரைக்கலாம், இல்லை கொர கொரன்னு அரைக்கினாலும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அரைச்சிக்கோங்க. நம்ம எல்லா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால பொடி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பொடி ரெடி பண்ணியாச்சு. இந்த பொடியை வச்சு நம்ம சாதம் ரெடி பண்ணிக்கலாம், கருவேப்பிலை சாதம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை, நம்ம பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வத்தல் எல்லாமே அதில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து கேஷ்நட் சேர்த்துக்கோங்க. அண்டி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வடித்த சாதம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து பேனுக்கு போட்டுக்கலாம். ஒரு பிளேட் சாதம் சேர்த்துருக்கேன் நான் இன்னைக்கு. இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் வடிக்கப்பவே நான் அதில் உப்பும் சேர்த்ததுனால இதில் நான் உப்பு போடலை. நீங்கள் வடிக்கும் போது உப்பு சேர்க்கலை அப்படின்னாக்கி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை பொடியை ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெமனை கட் பண்ணி கொஞ்சமாக நம்ம அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்த்துக்கலாம். லெமன் சேர்க்கலனாலும் நல்லாயிருக்கும், லெமன் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். கொஞ்சமாக லே லைட்டாக நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சாதங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வேகட்டும். மல்லித்தழை இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான கருவேப்பிலை சாதம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.